பிரதமர் நரேந்திர மோடி இன்று பாம்பன் தூக்கு பாலத்தை திறந்து வைப்பதற்காக ராமேஸ்வரம் வந்த நிலையில் தற்பொழுது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். மோடிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு தீர்த்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. கோவில் நிர்வாகம் சார்பில் பிரதமருக்கு பூர்ண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. கருவறை முன் அமர்ந்து பிரதமர் மோடி வழிபாடு செய்திருக்கிறார். ராமேஸ்வரம் வந்த பிரதமர் மோடி தற்பொழுது ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்து வருகிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். மதன்ராஜ், வணக்கம். தற்பொழுது பாம்பன் தூக்குப்பாலத்தை திறந்து வைத்ததை அடுத்து தற்பொழுது பிரதமர் மோடி ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான தகவல் என்ன? அங்கு இன்னும் என்னென்ன நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்? கூடுதல் விவரங்கள்.
சலோமி, அதாவது பாம்பனில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட புதிய ரயில் தூக்கு பாலத்தை திறப்பதற்காக இன்று இலங்கையிலிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் பாம்பன் வந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி முதற்கட்டமாக பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதன் பின் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு அவர் சென்றிருந்தார். அவர் குறிப்பாக பட்டு வேட்டி பட்டு சட்டை அணிந்து பட்டுடுத்தி, அழகிய பட்டுடுத்தி அவர் உள்ளே செல்லும் பொழுது திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதையானது வழங்கப்பட்டது. பூரண கும்ப மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் கோவிலுக்கு உள்ளே செல்லும் பொழுது கோவிலுக்கு உள்ளே உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் தீர்த்த நீர் எடுக்கப்பட்டு பிரதமருக்கு தெளிக்கப்பட்டது. அதன் பின் பிரதமர் கோவிலுக்குள்ளே மூன்றாம் பிரகாரத்தை சுற்றி வந்து ராமநாத சுவாமி திருக்கோவிலின் கருவறையில் சில நிமிடங்கள் அமர்ந்து நீண்ட தியானத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின் அங்கிருந்து அவர் புறப்பட்ட அவர் பர்வதவர்தினி அம்பாளை தரிசனம் தற்போது மேற்கொண்டு வருகிறார். தரிசனத்திற்கு பின் கோவிலில் பல்வேறு இடங்களில் அவர் சுற்றி பார்த்து அதன் பின்பு அங்கிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஆலயம் என்று அழைக்கக்கூடிய இடத்தில் நடைபெறும் விழாவில் கலந்து கொண்டு தமிழகத்தில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்குண்டான அடிக்கல் நாட்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு சில விஷயங்களுக்கான அடிக்கல் நாட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக ஆளுநர் RN Ravi மற்றும் முக்கிய கட்சி பிரமுகர்கள் அவருடன் இணைந்து கோவிலிலும் சரி, தற்போது கோவிலிலிருந்து தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வரக்கூடிய பிரதமருடன் மேடையில் அவர்கள் முக்கிய பிரமுகர்களாக அவர்களும் பங்கெடுப்பார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக ஒரு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வர இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று சரியாக ஒரு 4 மணி அளவில் அனைத்து விழாக்களிலும் கலந்து கொண்டு மீண்டும் சாலை மார்க்கமாக மண்டபத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்து ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் மதுரை சென்று மதுரையிலிருந்து டெல்லி செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தற்பொழுது பாம்பன் ரயில் செங்குத்து பாலம் இன்று திறக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த பாலத்தை திறந்து வைத்தார். 2 ஆண்டுகளுக்கு பின்பு இன்று பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தரிசனத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி வழிபாடு செய்திருப்பதாகவும் ராமேஸ்வரம் ராமநாத கோவிலில் தற்பொழுது தரிசனத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Kindly stand for the national anthem and then Tamil Thai Vaazhthu.
தேசிய கீதம் மற்றும் தமிழ் தாய் வாழ்த்தும் இசைக்கப்படவிருக்கின்றன. We now request Dr. L. Murugan, Honorable Union Minister of State for Information and Broadcasting and Parliamentary Affairs, to kindly deliver the welcome address.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram. வரலாற்று சிறப்புமிக்க இந்த அருமையான நிகழ்ச்சியில நமக்கு வழிகாட்ட வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக ஆளுநர் திரு RN Raviji அவர்களே, மாண்புமிகு ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ் கனி அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு தர்மர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பெரியார்களே, இந்திய அரசாங்கத்தினுடைய ரயில்வே துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள், உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில வருக வருக என வரவேற்பதோடு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ராமநவமி அன்று ராமர் எதே பாதையில் ஸ்ரீலங்காவிலிருந்து இங்கு வந்தாரோ அதே பாதையில இங்கு நமக்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க அவருடைய வருகை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையான ஆட்சியில தமிழகத்திற்கு முதல் முறையாக வருகை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். போன ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்றைக்கு இதே ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்கி இங்கிருந்து ராமநாத சுவாமியை வணங்கிவிட்டு அயோத்தி சென்று அயோத்தியில ராமருக்கு அங்கு கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்றைக்கு அதே ராமநவமி என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய மிக உயரிய விருதை அங்கு ஸ்ரீலங்காவில் பெற்றுவிட்டு இன்றைக்கு அங்கிருந்து நமக்கு வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமருக்கு தமிழக மக்கள் சார்பில், உங்கள் சார்பாக, என்னுடைய சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர்களே, எப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்களோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுப்பதற்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதே போல வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் ரயில் பாதையை, அந்த ரயில் பாலத்தை, வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை தொடங்கி வைத்துவிட்டு இன்றைக்கு சென்னைக்கும் இங்கிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து ரயிலை நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை தமிழகத்திற்கு கொடுத்து நமக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழ் அன்னை, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழை போற்றுவது, தமிழை பாராட்டுவது, காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இப்படி தமிழ் திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்திருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணத்துல உங்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
Nandri sir. Now I request Honorable Union Minister of Railways, Information and Broadcasting, Electronics and Information Technology, Thiru Ashwini Vaishnaw ji, to address the august gathering.
Honorable Prime Minister Thiru Narendra Modi அவர்களே, Honorable Governor Thiru R.N. Ravi அவர்களே.